இருக்காங்க, அந்த சைடு போங்க. தம்பி சப்ஜெக்ட்லாம் ஓரம் வந்துருங்க, ஒரு சைடில் உட்காருங்க. சப்ஜெக்ட்டு ஆப்போசிட் போயிருங்க, சப்ஜெக்ட்டு அங்கிட்டு போயிருங்க. இப்போ ரெடியா? லைன் நம்பர் ரெடியா? ஸ்கோர் ரெடியா? லைன் நம்பர் ரெடியா? ஓகே. மீண்டும் சொன்னால் இரண்டாவது காலிறுதி போட்டி அறிவிச்சிட்டேன். செம்பர மேட்டுப்பட்டி ரெடியா இருங்க. தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா நாங்களாம் நடுவர்கள் வந்து கிட்டத்தட்ட சனிக்கிழமை காலையில் இங்கே 10 மணிக்கு வந்தோம். நீங்களாம் எப்போ வந்து விளாண்ட இருக்க அணிகள் உங்களுக்கு தெரியும் எப்போ நீங்கள் வந்தீங்கன்னா. அதனால் தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்க. போட்டி சீக்கிரம் முடிச்சு நாங்கள் கிளம்பணும். ஏய் தம்பி, சேம் சைடில் பிடிக்கல, ஏரில் தான் பிடிச்ச தம்பி. அதெல்லாம் எதுவும் கேட்காதீங்க தம்பி. நடுவர் இங்கே வாங்க, என்ன சொல்லும் போது ரிவைவ் பண்ணுங்க.
தம்பி இங்க பணிபுரிந்து இரண்டு நடுவருமே கிட்டத்தட்ட நடுவர் பணி மட்டும் 20 வருட பணியாற்றிட்டு இருக்காங்க. சும்மா ஒன்றும் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. திருச்சி மாவட்டத்தில் மூத்த நடுவர்கள் இரு நடுவர்களுமே கிட்டத்தட்ட 20 வருடம் நடுவர் பணியாற்றிட்டு இருக்காங்க. இரண்டு பேருமே கவர்மெண்ட் ஹையர் ஸ்கூலில் ஃபிசிக்கல் டைரக்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க. புள்ளிகள்
இலந்தைக்கூடம் 5 புள்ளிகளும் ஏகேஎஸ் கள்ளக்குடி 3 புள்ளிகளும்.
5-3, 2 புள்ளிகள் முன்னிலையில் இழந்த கூடம் சண்முகா பிரதர்ஸ். 5-3, 2 புள்ளிகள் முன்னிலையில் இழந்த கூடம். அண்ணா கோச்சு மேனேஜர்லாம் சைடில் வந்துருங்க. தம்பி சப்ஸ்டியூட் கீழே உட்காருங்க. அவுட்டான போய் கீழே உட்காருங்க. தம்பி கள்ளக்குடி அந்த பக்கம் மூலையில் நிற்கிற லைன் நம்பர் கீழே உட்காரியா. அவுட்டான பேர் எங்கிட்டு வா.
எல்லா இடத்துலையும் இருக்குடா.
மீண்டும் ஒரு புள்ளி கள்ளக்குடிக்கு. 5-4, ஒரு புள்ளி முன்னிலையில் இழந்த கூடம். மீண்டும் ஒரு புள்ளி, இரு அணிகளும் சம புள்ளி. 5-5.
தம்பி இரண்டாவது அரையிறுதி சொல்லிட்டேன், தயவுசெய்து ஒத்துழைப்பு போடுங்க, லேட் பண்ண வேணாம். போட்டி முடிந்த மறுகணமே உள்ள வந்து அதிகபட்சம் போனால் 30 சதவீதம் உள்ள ஆடுகளத்தில் இருங்க. செம்பரை மேட்டுப்படி ரெடியா இருங்க. இரு அணிகளும் சம புள்ளிகள் 5க்கு 5. அடுத்த போட்டி மேட்டுப்பட்டி செம்பறை, அதுக்கு அடுத்த போட்டியாக மாங்குடி புள்ளம்பாடி, அதுக்கு அடுத்த போட்டி அன்னபுரசி இளரத்தமே ரெடியா இருங்க.
என்ன தலைவா?
6க்கு 5, ஒரு புள்ளி முன்னிலையில் இலந்தை கூடம்.
போன தான் வருவாங்க. தூக்கமே வரலடா, மேலே படுத்தேன். நீ தூங்கிட்ட.
Third raid கள்ளக்குடி.
எனக்கு எவனும் போனது அவனும் பக்கத்தில் பேசுகிறேன்.
மீண்டும் இரு அணியில் சமப்புள்ளி 6க்கு 6.
புள்ளிகள் 8-6, 2 புள்ளிகள் முன்னிலையில் இழந்த கூடம். தம்பி நடுவர் நடுவர் நீங்க வாங்க. நடுவர் என்ன சொல்ற சார்? வாங்க வாங்க வெளில வாங்க சார். நடுவரின் திருப்பி எரியானது. Time out.
எங்க வந்துச்சுங்கடா கீழே வீட்டில் இருக்கு.
இலந்தைக்குளம் 11, ஏகேஎஸ் கள்ளுக்குடி 6.
11-6, 5 புள்ளிகள் முன்னிலையில் இழந்த கூடம்.
11, ஏகேஎஸ் கள்ளுக்குடி 10.
தம்பி தம்பி கரெக்டாக வருங்க. அண்ணா கோச் நான் கொஞ்சம் ஓரமாக அந்த சைடு வந்துருங்கண்ணே, சைடில் வந்துருங்க கோச் பிரதர். தம்பி ஸ்கோருக்கு 10-11, ஒரு புள்ளி முன்னிலையில் இழந்த கூடம். 10-11, ஒரு புள்ளி முன்னிலை இழந்த கூடம்.
ரீப்ளே வந்து அப்படியே கொடுத்தாரு. அவ்வளோதான். 9 அதுக்கு நேரம்.
யூஸ் பண்ணிட்டு ரொம்ப.
முதல் பாதி முடிந்து விட்டன. 12க்கு 10, 2 புள்ளி முன்னிலையில் இலந்தை கூடம். இப்ப முதல் பாதி முடிஞ்சிருச்சு. மேட்டுப்பட்டி செம்பர ரெடியா இருங்க. போட்டி முடிந்த மறுகணமே உள்ள வந்துருங்க, லேட் பண்ணக்கூடாது. போட்டி முடியும் தருவாயில் உள்ளது. முதல் பாதி முடிஞ்சிருச்சு. செம்பர மேட்டுப்பட்டி ரெடியா இருங்க. 12க்கு 10, 2 புள்ளி முன்னிலையில் இலந்தை கூடம். இங்க வாங்க. நீங்களே நடுவர்னா நாங்க எதுக்கு நடுவர் இருக்கோம் சொல்லுங்க. புள்ளிகள் நிலவரம் 16க்கு 10. அபிஷேல் டைம் அவுட். 16க்கு 10, 6 புள்ளி முன்னிலையில் இலந்தை கூடம். கோச்
எனக்கு இல்லை தண்ணி
மீண்டும் புள்ளிகள் நிலவரம் 16க்கு 10 முன்னிலை இலந்தை கூடம். 6 புள்ளி முன்னிலை.
மீண்டும் புள்ளிகள் வரும் 19க்கு 10. 9 புள்ளிகள் முன்னிலையில் இலந்தை கூடம். 19க்கு 11. 8 புள்ளிகள் முன்னிலையில் இலந்தை கூடம். Third raid.
புள்ளி
இலந்தைக்குளம் 19, AKS Kallakudi 12.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். புள்ளிகள் நிலவரம் 20க்கு 12, 8 புள்ளிகள் முன்னிலையில் இலந்தை கூடம். போட்டி முடியும் தருவாயில் உள்ளது. மேட்டுப்பட்டி செம்பர ஆடுகளம் பக்கத்தில் வந்துருங்க. உங்களுக்கு இதுவே இறுதி அழைப்பாகும். ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம்.
இலந்தைக்குளம் 20, AKS Kallakudi 13.
20க்கு 13, 7 புள்ளி முன்னிலையில் இலந்தை கூடம்.
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம் புள்ளிகள் 22-14. 8 புள்ளிகள் முன்னிலையில் இலந்தை கூடம் 22-14.
எங்க ரூம்லையா?
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம்.
ஆள் வருது பாருங்க, சாப்பாடு நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. சரி, நான் வரேன். ஆ இருக்கான். தண்ணி கொண்டு வர சொல்கிறேன் போ. என்னது? ஆமாம் ஆமாம் இருக்கு. ஆ எல்லாத்துக்குமே வா. சரி ரைட், அப்போ கொண்டு வந்துடுங்க. ஆள் வந்துட்டுங்க.
Third raid.
Ilanthakulam 22, AKS Kallakudi 16.
22க்கு 16, 6 புள்ளிகள் முன்னிலையில் இலந்தை கூடம். 22க்கு 16, 6 புள்ளிகள் முன்னிலையில் இலந்தை கூடம். சார் மேட்டுப்பட்டி செம்பரை உள்ள வாங்க சார். மேட்டுப்பட்டி செம்பரை இறுதி அழைப்பு. சிறப்பாக விளையாடி தோல்வியுற்ற ஏகேஎஸ் கோட்டை கள்ளக்குடி அணியிற்கு காலிறுதி தோல்விய அணியிற்கு சிறப்பு பரிசாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கப்படுகின்றன. ஏகேஎஸ் கோட்டை அப்படியே வந்துருங்க. டீம் ஃபுல்லாக வந்து வாங்கிட்டு போயிருங்கப்பா. ஏகேஎஸ் கோட்டை அப்படியே ஃபுல்லாக வாங்க. 4 காலிறுதி போட்டிக்கும் தோல்வி ஒரு அணிகளுக்காக சிறப்பு பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள், பிளாஸ்டிக் குடம்.
வாங்கினேன்.
இந்த சிறப்பு பரிசு வழங்கிய ஆரோக்கியராஜ் தமிழ்நாடு போலீஸ் திருச்சி அவருக்கு சார்பாக வழங்குகின்றார்கள். ஏகேஎஸ் கோட்டை வாங்க தம்பி, முன்னாடி வாங்க. முதல் காலிறுதி போட்டி தோல்வியுற்ற dressing table
இல்லை வா 7.
mister A Arokiyaraj Tamil Nadu police அவர் சார்பாக இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிளாஸ்டிக் குடம் அதோடு சேர்ந்து பதக்கங்கள் இந்த அணிக்கு வழங்கப்பட்டு இருக்கின்றன.
அதான் வெளில நிற்கட்டும்.
அப்போ போட்டி முடிஞ்சு மேட்டுப்பட்டி செம்பர உள்ளாயா ஒரே ஒரே சீக்கிரம் வாங்க, லேட் பண்ணக்கூடாது. மேட்டுப்பட்டி வந்துட்டாங்க, செம்பரை உள்ள வாங்க. மேட்டுப்பட்டி வந்துட்டாங்க. அழைப்பேற்ற வருகை தந்த அணிக்கு மேட்டுப்பட்டி நன்றி. அதே மாதிரி செம்பரை உள்ள வாங்கப்பா. இதை தொடர்ந்து மூன்றாவது காலிறுதி போட்டிக்கு.